எல்லோருக்கும் வணக்கம். விசேஷமாக எமதூர் மக்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளி பதிவு செய்யப்படாத மனைப்பிரிவுகளுக்கு அங்கீகாரம் பெறுவதற்கு 30-6-2026 வரைக்கும் வாய்ப்பு ஒரு அரசாணை, அதை நாம் இன்று பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக 1941 valimai என்ற யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளே, நண்பர்களே, தங்களின் நண்பர்கள் உறவினருக்கு பகிருங்க, ஷேர் பண்ணுங்க. புதிதாய் பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளே, நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை தொடுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நாம் பதிவிடும் ஒவ்வொரு பதிவுகளும் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க பதிவுக்குள் கடந்து செல்வோம். பதிவு செய்யப்படாத மனைப்பிரிவுகளுக்கு அங்கீகாரம் பெறுவதற்கு 30-6-2026 தேதி வரைக்கும் ஒரு ஆண்டு, இன்னும் ஒரு ஆண்டு வரைக்கும் அது நீடிக்கப்பட்டுள்ளது. அதனுடைய அரசாணை சுருக்கம். நகர்ப்புற வளர்ச்சி 20-10-2016 அன்று அல்லது அதற்கு முன்னர் பதிவு செய்யப்பட்ட மனைப்பிரிவில் அமையும் விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்த ஏற்கனவே வெளியிட்ட அரசாணைகளின் குறிப்பிட்டுள்ள அனைத்து விதிகளுக்கும் உட்பட்டுள்ள எவ்வித மாற்றம் இல்லாமல் 30-6-2026 வரை விண்ணப்பிக்கலாம். கால நீடிப்பு செய்து அரசாணை வெளியிடப்படுகிறது. இது யார் வெளியிடுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வசதி துறையினால் அரசாணை நிலையன் 70, நாள் 15-5-2025. இந்த அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசாணை நிலையன் 78, வீட்டு வசதித்துறை மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை. இதை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கலாம். எந்தெந்த வருடம் எந்தெந்த மாதம் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. அரசாணை நிலையன் தொடர்ந்து போட்டிருக்காங்க. மொத்தம் 9 அரசாணை எண். ஆணை மேலே ஒன்றில் படிக்கப்பட்ட அரசாணையில் அரசாணையானது 20-10-2016 அன்று அல்லது அதற்கு முன்னர் அனுமதியற்ற மனைப்பிரிவுகளும் ஏற்படுத்தப்பட்டு அதில் குறைந்தபட்சம் ஒரு மனையாவது விற்கப்பட்டு அதற்கான விண்ணப்ப பத்திரம் 20/10/2016 அன்று அல்லது அதற்கு முன்னர் பதிவு செய்யப்பட்டு இருப்பினும் அந்த மனைப்பிரிவில் அமையும் விற்கப்பட்ட விற்கப்படாத அனைத்து மனையும் மனைப்பிரிவுகளை வரன்முறைப்படுத்தி 3/11/2017 வரை 6 மாத காலம் அவகாசம் வழங்கி ஆணை வெளியிடப்பட்டது. மேலே 2லிருந்து 8 வரை படிக்கப்பட்ட அரசாணைகளின் அப்படின்டா மொத்தம் 9 அரசாணை. இதில் முதலாவது அரசாணை 2லிருந்து 8 வரைக்கும் படிக்கப்பட்ட அரசாணையில் வழி இந்த கால அவகாசம் 29/2/2024 வரை நீடிக்கப்பட்டது. 3. மேலே 9வது படிக்கப்பட்ட நகர் அமைப்பு இயக்குனர் அவர்களின் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள திட்டத்தினை ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ள அனைத்து விதிகளுக்கும் உட்பட்டு விதமாக மாற்றமின்றி இணைய வழி மூலம் விண்ணப்பித்து இத்திட்டத்தில் அமையும் மனை மற்றும் மனைப்பிரிவுகள் வரம்புப்படுத்திக் கொள்ள மேலும் 12 மாதங்கள் நீடிப்பு வழங்குமாறு அரசாணை கோரியுள்ளது. அப்படின்னா இன்னும் 12 மாதங்கள் அப்படின்டா வருகிற 30/6/2026 வரைக்கும். 4. நகர் ஊரமைப்பு இயக்குனர் அவர்களிடம் மேற்காணும் கருத்தினுவின் அரசு கவனமாக பரிசீலித்து 20/10/2016 அல்லது அதற்கு முன்னர் அனுமதியற்ற மனைப்பிரிவுகளை ஏற்படுத்தப்பட்டுள்ள அதில் குறைந்தபட்சம் ஒரு மனையாவது விற்கப்பட்டு அதற்கான விற்பனை பத்திரம் 20/10/2014 முன்னர் பத்திரப்பதிவு செய்யப்பட்டிருப்பினும் அந்த மனைப்பிரிவில் அமையும் விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனைப்பிரிவிற்கும் வரன்முறை கோரி விண்ணப்பத்திற்கான கால அவகாசத்தை தமிழ்நாடு அங்கீகரிக்கப்படாத மனைப்பிரிவுகளில் மற்றும் மனைகளை வரமுறைப்படுத்தி விதி 2017இல் குறிப்பிட்டுள்ள அனைத்து விதிகளுக்கும் உட்பட்டு எவ்வித மாற்றம் இல்லாமல் 30/6/2026 வரை நீடிப்பு செய்துள்ளது. ஆணை வெளியிடப்படுகிறது. மேலும் இந்த திட்டத்தில் இணைய வழி மூலம் மட்டுமே மனைப்பிரிவுகளை வரம்புப்படுத்தப்படும்.
அப்படின்னா ஃபஸ்ட்லாம் வந்துட்டு போய் நேரில் போய் அந்த விண்ணப்பத்தை கொடுப்பாங்க. இப்போ இணைய வழியில் தான் கொடுக்கணும் அப்படின்றது இதில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இயலும். தமிழ்நாடு அங்கீகரிக்கப்படாத மனைப்பிரிவுகள் மற்றும் மனைகளை வரன்முறைப்படுத்தி விதி 2017இல் இந்த திட்டம் தொடர்பான உரிய திருத்தம் பின்னர் வெளியிடப்படும். ஆளுநர் ஆணைப்படி பேர் போட்டிருக்காங்க. ஹர்காலா உஷா பொறுப்பு பெறுநர் என்னது அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர், ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறை, அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர், அரசு முதன்மைச் செயலாளர், அரசு செயலாளர் சட்டத்துறை, ஊரக அமைப்பு இயக்குனர், இது எல்லாத்துக்குமே என்ன பண்ணுறாங்க, இதை அனுப்பிச்சிருக்காங்க. நகல் மாண்புமிகு அமைச்சர் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வசதி அவர்களின் சிறப்பு நேர்முக உதவியாளர், தலைமை அரசு செயலாளர் அவர்கள் முதன்மை தனிச் செயலாளர், கூடுதல் தலைமைச் செயலாளர், தனிச் செயலாளர், வீட்டு வசதி மற்றும் இப்படி எல்லாருக்கும் நகலும் அனுப்பப்பட்டிருக்கிறது. மீண்டும் நல்ல பதிவுகளுடன் வாழ்க வளமுடன்.